வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான வழக்கு தீர்ப்பை தான் பார்த்தோம். அதாவது சகோதரிக்கு தகவல் தெரிவிக்காமல் சகோதரர்கள் செய்து கொள்ளும் பாகப்பிரிவினை செல்லுமா, அந்த பாகப்பிரிவினை சகோதரி அவருக்குரிய பாகத்தை பெறுவதை தடை செய்யுமா அப்படின்னு சொல்லி தீர்ப்பு பார்த்தோம். அந்த தீர்ப்பானது மதுரை வழக்கறிஞர் ஒருவர் நடத்திய வழக்கு. அவர் கேட்டுக்கொண்டபடி அந்த தீர்ப்பை நாம் போட்டோம். அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, சொத்து லட்சுமணனுக்கு பாத்தியப்பட்டது. லட்சுமணன் அவரது ஒரே மகனான மாடசாமியை வச்சுட்டு இறந்து போயிடுறாரு. அந்த சமயத்தில் மாடசாமிக்கு திருமணமாகலை. இப்போ மாடசாமி கைக்கு வந்த சொத்து அவருடைய தனிப்பட்ட சொத்தா அல்லது பூர்வீக சொத்தா? இது முக்கியமான கேள்வி. இப்போ லட்சுமணனுக்குரிய கிடைச்ச சொத்தே பூர்வீக சொத்துன்னு வச்சுக்கிடுவோம். லட்சுமணன் கையில் இருக்கிற சொத்து பூர்வீக சொத்து. அந்த சொத்து அவர் கைக்குள்ள கிடைக்கும் போது குடும்ப பாகப்பிரிவினையில் அவர் கைக்கு கிடைக்குது. அவர் மாடசாமியை வச்சுட்டு இறந்துடுறாரு. மாடசாமிக்கு திருமணம் ஆகலை. அப்போ லட்சுமணன்கிட்ட இருந்து மாடசாமிக்கு சொத்து வருது. அப்போ அந்த சொத்து மாடசாமியின் தனிப்பட்ட சொத்து. அதன் பிறகுதான் மாடசாமி திருமணம் பண்ணுறாரு. அந்த திருமணத்தின் விளைவாக அவர் 4 குழந்தைகள் அவங்களுக்கு பிறக்கிறாங்க. இப்போ இந்த 4 பேத்துக்கும் அந்த சொத்து தனிப்பட்ட சொத்தாக வருமா அல்லது பூர்வீக சொத்தாக வருமா? இந்து வாரிசுரிமை சட்டம் 8 பொருந்துமா அல்லது இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 6 பொருந்துமா அப்படிங்கிறது கேள்வி. சரியா? நான் இதற்காக நேற்றுலேருந்து பல முன் தீர்ப்புகளை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு தீர்ப்பு கிடச்சிது. சுப்ரீம் கோர்ட் வந்து 2009 இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. M Yogendra and others versus Leelamma and others 2009 15 SCC page number 184. இந்த தீர்ப்பில் பேரா 28, 29, 30 ஆகிய பேராக்களில் இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதிலளிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த கேள்வியை கேட்டு நான் ஃபேஸ்புக்கிலையும் வாட்ஸ்அப்லையும் தகவல் போட்டிருந்தேன். நிறைய நண்பர்கள் அதற்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் சட்டத்தின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ இந்த முன் தீர்ப்பில் என்ன நடக்குது அப்படின்னா, தொட்டனஞ்சுடையான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் அவருடைய சகோதரர்களும் குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணிக்கிறாங்க. அதில் இந்த வழக்கு சொத்துக்கள் இந்த தொட்டனஞ்சியாவினுடைய பாகத்துக்கு வருது. இப்போ அந்த தொட்டனஞ்சியாவின் பாகத்துக்கு கிடைச்ச சொத்து தனிப்பட்ட சொத்தா அல்லது பூர்வீக சொத்தா அப்படிங்கிறது தான் இந்த வழக்கில் எழுந்திருக்கிற முக்கியமான கேள்வி. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்கன்னா, குடும்ப சொத்து பாகப்பிரிவினை செய்யப்படுகிறது, அது யாருக்கிடையிலே செய்யப்படுகிறதுனா தொட்டனஞ்சியாவுக்கும் அவரது சகோதரர்களுக்கும் இடையே செய்யப்படுகிறது. அந்த பாகப்பிரிவினையில் தொட்டனஞ்சியாவின் கையில் கிடைக்கும் சொத்து பூர்வீக சொத்து தான் அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. ஆனால் இந்த வாதத்தை உச்ச நீதிமன்றம் நிராகரிச்சிருக்கிறாங்க. நிராகரித்து இந்த வழக்கு தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குடும்ப சொத்தை பாகப்பிரிவினை செய்யும் பொழுது அதில் ஒருவருக்கு கிடைக்கும் சொத்தானது அவருடைய தனிப்பட்ட சொத்து. ஆனால் அது அவர் ஒரு மகன் பிறக்கும் வரைக்கும் தான் தனிப்பட்ட சொத்தாக இருக்கும். அவருக்கு ஒரு மகன் பிறந்துவிட்டால் அது அந்த மகனுக்கும் சேர்த்து பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் குடும்ப பாக பிரிவினையில் ஒருவருக்கு கிடைக்கும் சொத்தின் வருமானத்திலிருந்து பெறப்படுகிற வருமானம் அந்த நபரின் தனிப்பட்ட வருமானம். அந்த வருமானத்திற்கு செக்ஷன் 8 பொருந்தும், சொத்துக்கு செக்ஷன் 6 பொருந்தும்னு சொல்லி இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க குறிப்பாக அப்படின்னா, குடும்ப சொத்து பாகப்பிரிவினை செய்யப்படுகிறது, பாகப்பிரிவினை செய்யப்பட்டு ஒருவருடைய பாகத்துக்கு சொத்து ஒதுக்கப்படுகிறது. அப்படி சொத்து ஒதுக்கப்பட்டு விட்டால் அந்த சொத்து அவருடைய தனிப்பட்ட சொத்து. எப்போ? அவருக்கும் ஒரு மகன் பிறக்கும் வரையில். அவருக்கு ஒரு மகன் பிறந்தவுடன் அந்த சொத்து பூர்வீக சொத்தாக மாறிவிடுகிறது. அந்த மகனும் ஒரு கோபார்சனராக மாறிவிடுகிறான். அவனுக்கும் அந்த சொத்துல ஒரு பங்கு உண்டு. ஆனால் அந்த சொத்திலிருந்து கிடைக்கும் வருமானம் அந்த தந்தைக்கு, யாருக்கு பாகம் கிடைச்சதோ அந்த தந்தைக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்து. அந்த வருமானத்துக்கு செக்ஷன் 8 பொருந்தும், அந்த சொத்துக்கு செக்ஷன் 6 பொருந்தும்னு தீர்ப்பளிச்சிடுறாங்க. இப்போ நாம் போன வீடியோவில் கேட்ட கேள்விக்கு வருவோம். சொத்து லட்சுமணன் சொத்து. லட்சுமணன் அவரது ஒரே மகனான மாடசாமியை வைத்துவிட்டு இறந்து விடுகிறார். அப்போ மாடசாமிக்கு அந்த சொத்து எப்படி சொந்தமாகிறது? அவருடைய தனிப்பட்ட சொத்தாக மாறிவிடுகிறது. எப்போ? அவருக்கு திருமணமாகி குழந்தை பிறக்கும் வரையில். அவருக்கு குழந்தை பிறந்த உடனேயே அந்த சொத்து அந்த குழந்தைகளுக்கும் பாத்தியப்பட்ட இந்து கூட்டு குடும்ப சொத்தாக மாறிவிடுகிறது.
இந்த தீர்ப்பை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்காங்க. குறிப்பாக இந்த தீர்ப்பின் பேரா 30 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்து சட்டத்தின் கீழ் ஒரு பூர்வீக சொத்தை பொறுத்தவரையில் ஒரு மகன் பிறந்தவுடன் அவன் அதில் ஒரு பங்கை பெறுகிறான், அவன் கோபார்சனாக மாறுகிறான். இப்போ பூர்வீக சொத்து பிரிக்கப்பட்டு ஒரு ஒரு பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு அது அவருடைய தனிப்பட்ட சொத்தாக கருதணும்னு சொல்லியாச்சு. அப்போ இங்கே செக்ஷன் 8 அப்ளை ஆகுமா அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா செக்ஷன் 8 வந்து ஒரு இந்து ஆண் வந்து தனது சொத்துக்களை பொறுத்து எந்த ஆவணங்களும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டால் அவருடைய முதல்நிலை வாரிசு யாருன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு மகன் வந்துடுவான், ஆனால் பேரன் வரமாட்டான். ஆனால் பூர்வீக சொத்தை பொறுத்தவரை அடுத்தடுத்து குழந்தைகள் பிறக்கும்போது அவர்களும் அதில் ஒரு கோபார்சனராக இணைந்து கொண்டே இருப்பார்கள். இப்போ லட்சுமணன் சொத்து அவர் இறந்தவுடன் அவர் மகன் மாடசாமிக்கு வருது. அப்போ மாடசாமி கைகளில் அந்த சொத்து அவருடைய தனிப்பட்ட சொத்தாக இருக்குது. அவருக்கு 4 குழந்தைகள் பிறக்கிறாங்க. 4 குழந்தைகள் பிறந்தவுடன் அவங்களும் அதில் coparcener ஆயிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு செக்ஷன் 6 தான் பொருந்தும், செக்ஷன் 8 பொருந்தாது. எப்போ செக்ஷன் 8 பொருந்தும் அப்படின்னா, மாடசாமி அந்த சொத்துல இருந்து ஏதாவது வருமானம் வாங்கிட்டு வந்தால் அந்த வருமானமானது செக்ஷன் 8 படி பிரிக்கப்பட வேண்டும், அந்த சொத்தானது செக்ஷன் 6 படி பிரிக்கப்பட வேண்டும். அப்போ போன வீடியோவில் நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான், நான் தான் தவறாக அதில் சொல்லியிருக்கிறேன். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக படித்து பாருங்கள். அடுத்ததாக இன்னொரு கேள்வி வைக்கிறேன். இந்து கூட்டு குடும்ப சொத்து, அந்த சொத்து பாகப்பிரிவினையில் தந்தைக்கு கிடைக்கிது. அப்படி கிடைக்கும்போது தந்தைக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க. அதன் பிறகு மகனுக்கு திருமணமாகுது. திருமணமாகி இறந்துடுறாரு. இறந்த உடனே மருமகள் வந்து 1992 வழக்கு போடுறாங்க. என்ன வழக்கு போடுறாங்க? இந்த சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து, குடும்பத்தினர் செய்து கொண்ட பாகப்பிரிவினையில் என் மாமனாருக்கு கிடைச்ச சொத்து, இந்த சொத்தில் என் கணவருக்கும் ஒரு பங்கு இருக்குது. ஆனால் என் கணவர் இறந்து போயிட்டார், என் கணவருக்கு நான் ஒரே வாரிசு, அதனால் எனக்கு பங்கு வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கை 1992 போடுறாங்க. யார் மேலெல்லாம் போடுறாங்க? மருமகள் வந்து மாமனார் மேலேயும் மாமியார் மேலேயும் போடுறாங்க.
அந்த வழக்கில் மகளை ஒரு பார்ட்டியாக சேர்க்கலை. இந்த வழக்கு அப்படியே கீழே நடந்து மேலே நடந்து மேலே நடந்து அப்படியே இறுதியாக ஹைகோர்ட்டுக்கு வருது. ஹைகோர்ட்டுக்கு வரும்போது இந்து வாரிசு உரிமை சட்டத்தில் 2005 ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வந்துடுறாங்க. இதுக்கிடையில் மாமனாரும் இறந்து போயிடுறாரு. அதனால் அந்த மகள் லீகல் கேராக ஆட் செய்யப்படுறாங்க. இப்போ அந்த மருமகள் மத்திய அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி எனக்கும் இந்த சொத்துல ஒரு பங்கு இருக்குது, அதனால் எனக்கும் ஒரு பங்கை தரணும்னு சொல்லி கேட்க முடியுமா? இதுதான் கேள்வி. சொத்து மாமனாருக்கும் மகனுக்கும் மட்டும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. வழக்கை எப்போ போடுறாங்க? 1992 போடுறாங்க. சரியா? 92 போடுறாங்க. இதற்கிடையில் 2005 அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ மக எனக்கும் அதில் பங்கு உண்டுன்னு சொல்லி கேட்க முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. இந்த கேள்விக்கு அழகாக ஒரு வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் அதை ஒரு வீடியோ பதிவாக பார்ப்போம். இந்த தீர்ப்பை படித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக பூர்வீக சொத்து எப்போ, தனிப்பட்ட சொத்து எப்போது பூர்வீக சொத்தாக மாறும், எப்போது தனிப்பட்ட சொத்தாக இருக்கும், எதை தனிப்பட்ட சொத்தாக கருதலாம், எதை பூர்வீக சொத்தாக கருதலாம் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கலாம். படித்து பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.